ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறதுனா விற்பனைக்கு வந்து 3 பதிவு பார்க்குறேங்க. ஒரு செம்புத்துக்காரி மாடு ஒன்று, ஒரு ஜெர்சி கிடேரி ஒன்று, ஒரு HF கிடேரி ஒன்று, 3 பதிவு பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு செம்பூத்துக்காரி மாடுங்க. விற்பனைக்கு செம்பூத்துக்காரி மாடுங்க. இதோட வயது பார்த்தீங்கன்னா 3ஆம் ஈத்து, கடை முளைப்புங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டு விடுங்க. மாடு நல்லா தரமான மாடுங்க. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. வெள்ளை கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. நல்லா தரமான மாடுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல நீளம் உயரம் நல்ல பெருவட்டான மாடு. நல்ல முகத்தில் நல்ல முகங்க. கைகால் சுத்தத்தில் இருக்குது. நல்ல பைச்சட்டுங்க. 4 காம்பு ஒருசாக இருக்குது. அப்புறம் மின்காம்பு ரெண்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. சிறு பின்காம்பு கொஞ்சம் சிறுசாக இருக்குது. சொரவையில் அப்படி தெரியுது. கண்ணு ஈனிட்டாக கறந்துட்டோம்னா ஒரே ஒரே ஒருசாக வந்துருங்க. நல்லா மடிச்சிட்டுங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மடி அரை மடிக்கு மேலே வந்துருக்குது. இன்னும் மடி ஃபுல்லாக வருங்க. கன்று ஈன்றதுக்கு அதிகபட்சம் ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளேயே ஈன்று ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. நல்லா பைச்சட்டில் இருக்குது. மடி நல்லா லூஸ் இருக்குதுங்க. பால் நரம்பு தர தெளிவாக இருக்குது. மாடு நல்லா நைஸ் இருக்குது. உடசல் இருக்குது. தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா 15 to 17 litre சொல்லியிருக்காங்க. 15 லிட்டர் கேரண்டியாக கறக்குங்க. 15 லிட்டருக்கு 8 7 கேரண்டியாக கறக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் சப்பளை வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக கறவை திறன் வருங்க. எப்பவுமே செம்பூத்துக்காரி மாடுனாவே கொஞ்சம் கறவை திறன் மற்ற மாட்டை விட செம்பூத்துக்காரி மாடுனாவே கறவை திறன் 1 லிட்டர் 2 லிட்டர் சேர்த்து தான் வருங்க. நல்ல காம்பு, நல்லா பெருங்காம்பு, கறக்கறக்கு பூ மாதிரி இருக்குங்க. பால் நரம்பு தர தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாழி தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. ஒரு 15 to 17 litre பால் பயணம்னு நினைக்கிறவங்க தெளிவான மாடை வேணும்னு நினச்சா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 62,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறதுனா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாது, தலைத்து கிடையாதுங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் இது ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடையாது நல்லா தரமான கிடையாதுங்க. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பு, ஒரு சார்ந்தர் நல்லா கொம்பு ஆஸ் கொம்பு, முகத்தில் நல்ல முகங்க, கட்ட முகம், கண்மொழி நல்ல மொழி, கைகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. 4 பல்லுங்க. தெளிவான கிடையாது. 9 மாதம் சினைங்க. இது ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடும். கிடையாது நல்லா தரமான கிடையாது. நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவாக இருக்குதுங்க. கிடையாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. நல்ல புறவை ஏத்தமான கிடையாது. பின் விலாசம் நல்லா விலாசுங்க. மடிச்சட்டு பார்த்தீங்கன்னா உள்மடி மாடம் நல்லா அடைச்ச பையாக வருங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. கிடையாது நல்லா நைஸ் இருக்குது. உடசல் இருக்குது. அடர் தீவனம் தாழி தீவனம் கிடையாது தெளிவாக எடுத்துக்குதுங்க. குறைஞ்சபட்சம் இந்த கிடையாது தலையத்தில் 10 லிட்டருக்கு மேலே தான் கீழே கறக்காதுங்க. செந்து மாடை பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு சப்பளை வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக கறவை திறன் வருங்க. நல்லா ஜாதி பொறுப்பு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருந்தாவே சப்பளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கறவை திறன் வருங்க. தெளிவான கிடையாது. ஜெர்சியில் நல்லா ஆஸ்கொம்பில் முகத்தை நல்லா சிரிக்கிற மாதிரி மங்களகரமாக லட்சுமி கலாச்சாரத்தோடு உள்ள கிடையாதுங்க. தெளிவான கிடையாது. இந்த கிடையாரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடையாரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 53,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நல்லா ஜெர்சியில் 4 பல்லோட 9 மாதம் சினையோட தரமான கிடையாது வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த கிடையாது தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 59,000 சாரிங்க 53,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூன்றாவதாக பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு HF கிடையாதுங்க. விற்பனைக்கு HF கிடையாது, தலையீத்து கிடாரிங்க. 4 பல் கிடாரி, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் இது ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. தரமான கிடாரி. கிடாரிக்கு இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8 பல்ல 4 பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. 4 பல் பால் பல் இருக்குது. கொம்பு நல்லா ஆஸ் கொம்புல் இருக்குது. நல்லா கிடையாது நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. தெளிவான கிடையாதுங்க. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. 4 காம்பு கருங்காம்புங்க. மடி நல்லா அடைச்ச பையாக இருக்குது, உள்மடியாக இருக்குது, நல்லா அடைச்ச பையாக இருக்குது. புறவு நல்லா விலாசமாக இருக்குதுங்க. தெளிவான கிடையாது. கடையிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் கிடையாது தெளிவாக எடுத்துக்குது. உங்களுக்கு நல்ல லட்சணமாக இப்போ 2 4 பல்ல 4 பல்ல கருப்பு சட்டையில் தெளிவான கிடையாரியை வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த கிடையாரி தேர்வு செய்யலாங்க. இந்த கிடையாரி குறைஞ்சபட்சம் கண்டிப்பாக ஒரு 6-5 கேரண்டி, ஒரு 11 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாம். அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. தெளிவான கிடையாரிங்க. இந்த கிடையாரி தேர்வு செல்வர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 49,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. நல்ல கிடையாரிங்க. ஹெச்எப்பில் தலையத்தில் 4 பல்லில் 9 மாதம் சினையோட தெளிவான கிடையாரியை நினச்சிங்கன்னா இந்த கிடையாரி தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். Karur Guna ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க.